இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போலி நகைகளை அடகு வைத்து மோசடி, மூன்று பேர் கைது. பேருந்தில் ஏறி ஓட்டுநர் மீது கத்தியால் தாக்குதல், வாலிபர் கைது. பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்கள் வேலைநிறுத்தம் வாபஸ், அரசு பேருந்துகள் மீண்டும் இயங்க தொடங்கியது. புதுச்சேரியில் போலி நகைகளை தங்க நகை என கூறி அடமானம் வைத்து மோசடியில் ஈடுபட்ட சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரின் தம்பி உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பாரதி வீதியை சேர்ந்தவர் அசோக்குமார். இவர் புதுச்சேரி கடலூர் சாலை முதலியார்பேட்டையில் அசோக் பேங்கர்ஸ் என்ற நகைக்கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி இவரது கடைக்கு வந்த நபர் ஒருவர் அங்கு வேலை செய்யும் ஊழியர் ராமுவிடம் இரண்டு பவுன் எடையுள்ள போலி நகையை தங்க நகை என கூறி அடமானம் வைத்து எண்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் பணம் பெற்று சென்றுள்ளார். பிறகு அசோக்குமார் அந்த நகையை சோதித்தபோது அது போலி நகை என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் கார்த்திக் என்ற போலியான பெயர் முகவரியை கொடுத்து நகையை அடமானம் வைத்து பணத்தை வாங்கிச் சென்றதும் தெரிந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அசோக்குமார் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடையின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து அதில் பதிவான நபர் குறித்து விசாரணை செய்ததில் போலி நகையை அடமானம் வைத்து பணம் பெற்றது சென்னையை சேர்ந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள ஞானசேகரின் தம்பி சுரேஷ்குமார் என்பது தெரியவர அவரை சென்னையில் கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் சென்னையை சேர்ந்த அவரது நண்பர் பிரசாந்த் என்பவர் சவுகார்பேட்டையைச் சேர்ந்த நகை வியாபாரம் செய்யும் ஷேக் இஸ்மாயில் மூலமாக தங்க நகைகள் போலவே போலி நகைகள் செய்து அதனை கார்த்தியுடன் காரில் வந்து புதுச்சேரி முதலியார்பேட்டை மற்றும் வில்லியனூர் பகுதியில் உள்ள கடையிலும் அடகு வைத்தது தெரிய வந்தது. இதனையடுத்து கார்த்திக் மற்றும் ஷேக் இஸ்மாயிலை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ஒரு கார், ரொக்க பணம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம், போலி நகைகள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இதுபோன்று போலி நகை மோசடி தொடர்பாக சுரேஷ்குமார் மீது ஏழு வழக்குகளும் பிரசாந்த் மீது மூன்று வழக்குகளும் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் பேருந்தில் அமர்ந்திருந்த ஓட்டுநரை வாலிபர் கத்தியால் வெட்டிவிட்டு செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் அக்காட்சிகளை கொண்டு போலீசார் அந்த வாலிபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி செல்லிப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் முத்துக்குமரன், தனியார் பேருந்து ஓட்டுநர். இவர் கடந்த எட்டாம் தேதி காலை பேருந்தை இயக்கிக் கொண்டு சோரப்பட்டு பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தை நிறுத்தி பயணிகளை இறக்கிவிட்டு சென்று கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த சங்கர் என்பவர் பேருந்திற்குள் சென்று ஓட்டுநர் முத்துக்குமரனை தகாத வார்த்தைகளால் திட்டி மறைத்து வைத்திருந்த கத்தியால் வெட்டிவிட்டு சென்று விட்டார். இதனை அடுத்து பேருந்தில் இருந்தவர்கள் முத்துக்குமரனை மீட்டு மண்ணாடிப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திருக்கனூர் போலீசார் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து சங்கரை கைது செய்து விசாரணை செய்ததில் முத்துக்குமரனை சங்கர் சில மாதங்களுக்கு முன்பு லாரி ஓட்ட பண்ருட்டி அழைத்து சென்றதாகவும், லாரி ஓட்டிய பின்னர் அந்த உரிமையாளர் சம்பளம் கொடுக்காமல் இழுத்தடித்து வந்த நிலையில் இது தொடர்பாக அவ்வப்போது முத்துக்குமரன் தமக்கு கால் செய்து, நீதானே என்னை லாரி ஓட்ட அழைத்துச் சென்றாய், சம்பளத்திற்கு நீதான் பொறுப்பு, இல்லை நீ அந்த காசை கொடு என தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததால் முத்துக்குமரனை வெட்டியதாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சங்கரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சங்கர் ஓட்டுநர் முத்துக்குமரனை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பட்டினத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ நடன காளியம்மன் கோயில் தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருமலை ராயன்பட்டினத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ நடன காளியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தீமிதி திருவிழாவை ஒட்டி கடந்த நான்கு நாட்களாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா நிகழ்ச்சியும் நடைபெற்றன. முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நடன காளியம்மன் தீக்குழி அருகே எழுந்தருளி தீமிதி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர். தீமிதிக்கு பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு அம்மன் நடனமாடி கோயிலுக்குள் செல்லும் காட்சியை ஏராளமான பக்தர்கள் கூடியிருந்து கண்டு ரசித்தனர். அழகு காவடி எடுக்கும் பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு நடனமாடியது கூடியிருந்த பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி நடத்தி வந்த தொடர் போராட்டத்தை வாபஸ் பெற்றதால் இன்று காலை முதல் புதுச்சேரி அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கத் தொடங்கியது. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் உள்ளூர் மற்றும் சென்னை, பெங்களூரு, குமுளி, நாகர்கோவில் உள்ளிட்ட வெளியூர்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. சாலை போக்குவரத்து கழகத்தில் இருநூற்று அறுபத்தைந்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் கடந்த இரண்டு நாட்களாக ஒப்பந்த ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஒப்பந்த ஊழியர்களுக்கு நிரந்தர ஊழியர்களும் ஆதரவு தெரிவித்ததால் இரண்டு நாட்களாக புதுச்சேரி அரசு பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்படாமல் பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று சாலை போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் சிவக்குமார் போராட்டக்காரர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஒரு மாதத்தில் பணி நிரந்தரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக ஊழியர்கள் அறிவித்தனர். மேலும் இன்று முதல் வழக்கம் போல் புதுச்சேரி அரசு பேருந்துகள் இயக்கப்படும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி இன்று ஒப்பந்த ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பியதால் காலை முதல் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய புதுச்சேரி அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயங்க தொடங்கியது. புதுச்சேரி குருமாம்பாட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திரத்தையொட்டி நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்ற பக்தர்கள் ஆயிரம் பேருக்கு கால்ஸ் ஃப்ரீவரி பிரைவேட் லிமிடெட் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பட்டு வீட்டு வசதி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இவ்வாலயத்தின் பங்குனி உத்திர திருக்கல்யாண விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாண வைபவத்தை தொடர்ந்து puducherry Calls Brewery private limited சார்பில் ஆயிரம் பேருக்கு திருக்கல்யாண விருந்து அளிக்கப்பட்டது. இதில் கால்ஸ் பிரீவரி பிரைவேட் லிமிடெட் பணியாளர்கள் பங்கேற்று பக்தர்களுக்கு விருந்து பரிமாறினர்.
மினிஸ்டர் மினிஸ்டர் பக்கத்துல வாங்க சார். பொக்கே கொடுங்க சார். அண்ணா அண்ணா இங்க பாருங்க அண்ணா. அண்ணா அண்ணா வச்சுருவாங்க.
அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட இலவச நீர்மோர் பந்தலை மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வெயிலில் இருந்து மக்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நடந்த இந்நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை செயலாளர் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி செயலாளர் ராஜா செய்திருந்தார்.
ராஜாண்ணா நில்லு, அப்படியே நில்லு, வேற எதுவும் பண்ணாத. உன்னை ஃப்ரேம் வரலன்னா.
பிரதோஷத்தையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பிரதோஷத்தையொட்டி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னதாக ஆலய வளாகத்தில் உள்ள கொடிமரத்தின் அருகே உள்ள நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நமः வனந்தாய நமः விஷ்ணாய நமः ஞானாய நமः வியாப்தியாய நமः விசுத்தியாய நமः பத்மாய நமः மகாபத்மாய நமः பத்மசோபரி சதீஜயாய நமः இந்த பக்கம்.
மரக்காணம் அருகே அரசு பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பில் இசையமைப்பாளர் இமான் கட்டிய கழிவறை கட்டிடத்தை திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கூனிமேடு மீனவர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். ஆனால் பள்ளி வளாகத்தில் மாணவர்களுக்கு கழிவறை இல்லை. இதனால் இப்பள்ளி மாணவர்கள் திறந்தவெளி பகுதியில்தான் இயற்கை உபாதைக்கு சென்று வந்தனர்.
இந்நிலையில் கூனிமேடு பகுதி மீனவர் பஞ்சாயத்தார் மற்றும் பள்ளி நிர்வாகம் சார்பில் தமிழ் பட இசையமைப்பாளர் இமானை சந்தித்து பள்ளிக்கு கழிவறை வசதி அமைத்துக் கொடுக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இமான் இப்பள்ளிக்கு கழிவறை கட்டிடம் அமைக்க ரூபாய் நான்கு லட்சம் நிதி உதவி செய்து அவரது அறக்கட்டளை மூலம் வழங்கியுள்ளார். இந்த நிதியின் மூலம் அப்பள்ளி வளாகத்தில் புதிதாக நவீன முறையில் கழிப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் இமான் கலந்து கொண்டு நவீன முறையிலான கழிப்பறை கட்டிடங்களை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களுக்கு அறுசுவையுடன் கூடிய உணவை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கூனிமேடு குப்பம் மீனவர் பஞ்சாயத்தார், உள்ளாட்சி நிர்வாகிகள் மற்றும் அப்பள்ளியின் ஆசிரியர்கள், நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். காலாப்பட்டு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு பங்குனி உத்திர விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி பக்தர்கள் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொகுதி இளைஞர்கள் தேவா, மதி, சத்யா தலைமையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
என்ன என்ன?
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு காலனியில் சாலை மற்றும் வாய்க்காலை மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு காலனியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினைந்து லட்சத்து பத்தாயிரம் மதிப்பீட்டில் சாலை மற்றும் வாய்க்காலை மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் மகா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கலியபெருமாள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகி கீதா வயலழகன் பிறந்தநாள் விழா தொகுதி மக்களுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன.
மகளிர், முதியோர்களுக்கு புடவைகள், வீட்டு அத்தியாவசிய பொருட்கள், தொகுதிக்கு உட்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கூரை வீடுகளுக்கு தார்பாய்கள், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேக், எழுதுகோள் மற்றும் இளைஞர்களுக்கு பல்வேறு விளையாட்டுகளுக்கு தேவையான உபகரணங்கள், சிறு குறு தொழில்களுக்கு தேவையான பொருட்கள் என அனைத்து மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் திருபுவனை தொகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போலி நகைகளை அடகு வைத்து மோசடி, மூன்று பேர் கைது. பேருந்தில் ஏறி ஓட்டுநர் மீது கத்தியால் தாக்குதல், வாலிபர் கைது. பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்கள் வேலைநிறுத்தம் வாபஸ். அரசு பேருந்துகள் மீண்டும் இயங்க தொடங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.